எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக பன்னிரெண்டாவது தமிழ் செய்யுள் பகுதியில் புதிய பாடத்திட்டத்தில் இயல் இரண்டில் நெடுநல்வாடை இதுலேருந்து நம்ம வந்து வினாடை இன்றைக்கி பார்க்கலாம். நெடுநல்வாடை இந்நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னா நக்கீரர். நெடுநல்வாடை நூலின் ஆசிரியர் வந்து நக்கீரர். அடுத்து நெடுநல்வாடையின் பாட்டுடை தலைவன் யார் அப்படின்னா பாண்டியன் நெடுஞ்செழியன். நெடுநல்வாடையின் பாட்டுடை தலைவன் பெயர் என்ன அப்படின்னா பாண்டியன் நெடுஞ்செழியன். அடுத்து நெடுநல்வாடை இதில் வாடை என்பதன் பொருள் என்ன அப்படின்னா காற்று. நெடுநல்வாடை இதில் வாடை என்பதன் பொருள் வந்து காற்று. அடுத்து கூதிர் பருவம் என்பது என்ன அப்படின்னா ஐப்பசி கார்த்திகை, அதாவது குளிர்காலத்து நள்ளிரவு நேரம் என்று பொருள். கூதிர் பருவம் என்பது ஐப்பசி கார்த்திகை, கூதிர் பானால் அப்படின்னா குளிர்காலத்து நள்ளிரவு நேரம் என்று அர்த்தம். அடுத்து முல்லை நிலம் என்பது காடும் காடு சார்ந்த இடமும். முல்லை நிலம் என்பது காடும் காடு சார்ந்த இடமும். அடுத்து வையகம் பனிப்ப வளநேர்ப்பு வளையிப்பு இப் இவ்வடியில் வளையிப்பு என்ற சொல்லுக்குரிய இலக்கண குறிப்பு யாது அப்படின்னா சொல்லிசை அளபடை. வையகம் பனிப்ப வளநேர்ப்பு வளையிப்பு இவ்வடியில் வளையிப்பு என்ற சொல்லுக்குரிய இலக்கண குறிப்பு வந்து சொல்லிசை அளபடை. அடுத்து பொய்யா வானம் புதுப்பயல் பொழிந்ததென தடித்த சொல்லின் இலக்கண குறிப்பு என்ன அப்படின்னா ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். அடுத்து ஆர்கலி என்ற சொல்லுக்குரிய பொருள் யாது அப்படின்னா வெள்ளம். ஆர்கலி என்ற சொல்லுக்குரிய பொருள் வந்து வெள்ளம். அடுத்து கலங்கி பிரி கலங்கி பிரித்தெழுது, கலங்கு கூட்டல் ஈ. கலங்கி பிரித்தெழுது அப்படின்னா கலங்கு கூட்டல் ஈ. அடுத்து பானால் பிரித்தெழுது, பால் ப்ளஸ் நாள். பானால் வந்து பிரித்தெழுதுனா பால் ப்ளஸ் நாள். அடுத்து அறிஞர் பொருள். வையகம் அப்படின்னா உலகம், வையகம் உலகம். கடிய கோபத்தில், கடிய கோபத்தில். அடுத்து பனிப்ப குளிருமாறு, பனிப்ப குளிருமாறு. மந்தி குரங்கு, மந்தி அப்படின்னா குரங்கு. அடுத்து மேயல் மறக்க, மேயல்னா மறக்க. வளன் ஏற்பு வளமாக சூழ்ந்து, வளன் ஏற்புங்கிறது வளமாக சூழ்ந்து. அடுத்து மா, மாங்கிறது விலங்கு, மா விலங்கு. அடுத்து புதுப்பெயல், புதுப்பெயல்னா புதுமலை. கவுள் அப்படின்னா கன்னம், கவுள் அப்படிங்கிறது கன்னம். முனைய வெறுத்த, முனைய வெறுத்த. அடுத்து புலம்பு தனிமை, புலம்புங்கிறது தனிமை. கொடுங்கோல் வளைந்த கோல், கொடுங்கோல் அப்படிங்கிற வளைந்த கோல். அடுத்து பனி குளிர். கலாவ படுதல், கலாவ அப்படிங்கிறது படுதல். கலங்கி வருந்தி, கலங்கி வருந்தி. அடுத்து கன்னி தலையில் சூடும் மாலை, கன்னி அப்படின்னா தலையில் சூடும் மாலை. அடுத்து இனநிறை, பசு, எருமை, ஆடு போன்ற நிறைந்த கூட்டங்கள் இருந்த இடம் வந்து இணை இனநிறை. வீடியோ முழு முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Group two, group two A எழுத போகிற எல்லாருக்குமே கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ முழுமையாக பார்த்தவங்க வந்து லைக் பண்ணுங்கள். புதுசாக வர ஐடிங்க வந்து நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நாளைக்கு நம்ம தொடர்ச்சியாக பன்னிரெண்டாம் செயல் பகுதியிலேருந்து நாளைக்கும் தொடர்ச்சியாக வினாவிடை பார்க்கலாம். நன்றி.